அனைவருக்கும் வணக்கம். ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை பன்னெண்டு ராசிக்கு வாரப்பலன் சொல்ல இருக்கிறேன். மிதுன ராசி நேயர்களே, இந்த வாரம் அற்புதமான வாரமாக அமைய உள்ளது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகும். ஜாக்கிரதையாக இருங்கள். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். பண வரவு உண்டு, சுப செலவு உண்டு. வேலையில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, உத்தியோக உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. நீங்கள் குல தெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். கடகராசி நேயர்களே, இந்த வாரம் பண வரவு அதிகம் கிடைக்கும் வாரமாக உள்ளது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உடல்நலத்தில் அக்கறை தேவை. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். திருமணமான தம்பதியருக்கு புத்திர பேறு கிடைக்கும். ஆன்லைனில் பரிவர்த்தனை செய்ய வேண்டாம். செய்தால் நஷ்டம் உண்டாக வாய்ப்புள்ளது. ஜாக்கிரதையாக இருங்கள். நீங்கள் குல தெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.